சரி நீட்டு நீட்டை எழுதுறாங்க இந்தியா முழுமைக்கு மாணவர்கள் நீட்டு தேர்வு எழுதுறாங்க என் மாநிலத்தில் மட்டும் ஏன் கொடுமை நடக்குது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என் பிள்ளைகளுடைய துப்பட்டாவை எடுக்கிறான் பூநூலா இருக்கிறான் தலைமுடியை விரிச்சு விடுறான் முழுக்கை போட்ட சுடிதார்னா அறக்கையா வெட்டுறான் உள்ளாடையை எந்த எந்த மாநிலத்தில் கலட்டுறான் என் பிள்ளையுடைய உள்ளாடையை கலட்ட நீ யார் எது கலட்டுற அந்த தேர்வு நடத்துற ஆணையர் அந்த மேற்பார்வையில் காவல்துறைக்கு என்ன வேலை மனசான்றோட இந்த நாட்டு மக்கள் தான் யோசிக்கணும் இதை நீட்டு வேணாங்கிறாரு இப்படிலாம் தான் கூடாது மூக்குத்தி தோடு எவ்வளவு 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 பெருசு இருக்கும் மூக்குத்தி அரிவாரந்த மக்கள் செஞ்சு பாருங்க இந்த மூக்குத்தி எவ்வளவு பெருசு இந்த மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போய் பார்த்தலிர முடியும்னு நம்புதா அந்த சமூகம் நம்புதா ஏன் அங்க கண்காணிப்பு கருவி வயி சிசிடி கேமராவை வயி அப்ப மேய்ப்பாளர் இருக்கானால சூப்பர்வைசர் இருக்கான்ல அவன் என்ன பண்ணிட்டு இருக்கா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு போது அப்படிக்க மாட்டாரா இந்த தோடுக்குள்ளையும் மூக்கத்துக்குள்ளையும் நீ விட்டா மறைச்சு கொண்டு எழுதிட முடியும்னு நம்ப சொல்ற ஆனால் இந்த ஓட்டு போடுற பெட்டி இவ்வளவு பெரிய பெட்டிகளை ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நம்ப சொல்ற இது சரியா பதிவு நடக்கும் இந்த மூக்கத்துக்குள்ள விட்டு கொண்டு போய் எழுதிடுவான்னு நம்ப சொல்ற அருணாக்குடியா இருக்க சொல்ற பூனூல இருக்க சொல்ற தாலிய கலட்ட சொல்ற இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாடா ஏன் எனக்கு படிக்கிறது இந்த நாட்டுல மட்டும் நான் விரும்பிய கல்வியை கற்கிறது ஏன் எனக்கு இவ்வளவு கடினமா இருக்கு